அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் உடல் ஆரோக்கியம் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம முடிக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஷாம்பு ப்ளஸ் கண்டிஷ்னர் எப்படி வீட்லேயே நேச்சுரலான முறையில் செலவில்லாமல் தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஷாம்பு ப்ளஸ் கண்டிஷ்னரை தயார் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ஒற்றை இதழ் செம்பருத்தி பூ. இது வந்துட்டு ஒரு அஞ்சு செம்பருத்தி பூ நம்ம எடுத்துக்கலாம். இந்த செம்பருத்தி பூவில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் முடியை ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் பேன் பொடுகு இதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்த பொருள் செம்பருத்தி பூ இலை. இந்த இலை சாறுகளில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் தலைமுடி வழுக்கையிலையும் முடி வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முடியை கருமையாக வளர்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முடியில் இருக்க அழுக்குகள் நீங்க யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முடிக்கு அழகூட்டக்கூடிய முடி வளவளப்பாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த செம்பருத்தி பூ இலையை நம்ம ஒரு பத்து இலைகள் எடுத்துக்கலாம். அடுத்த பொருள் கருஞ்சீரகம். இது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் முடி வேர் கால்களுக்கு ஊட்டம் அளிக்குது, முடி தண்டை உறுதியாக்குது, முடி வளர்ச்சிக்கு உதவுது. அடுத்த பொருள் கற்றாழை. இதை சோற்று கற்றாழைன்னு சொல்வோம். இதுக்குள்ளே இருக்க ஜெல் போன்ற வெள்ளை பகுதியை மட்டும் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் முடியை பளபளப்பாக வச்சிருக்கு, முடி நுனியை உறுதிப்படுத்துது, உச்சந்தலையின் பிஹெச் அளவை சமநிலையாக வச்சிருக்கு, முடிக்கு ஈரப்பதம் அளிக்குது, தலையில் இருக்க பொடுகு அரிப்பையெல்லாம் நீக்குது, முடி வளர்ச்சிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, முடியை பாதுகாக்குது. அடுத்த பொருள் நெல்லிக்காய். இதை நம்ம மலை நெல்லின்னு சொல்வோம். இதில் இருக்க கொட்டையை நீக்கி நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இதை நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம் அல்லது ஒரு நெல்லிக்காயை பீஸ் போட்டு யூஸ் பண்ணலாம். இதில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் முடி வளர்ச்சியை தூண்டி முடி உதிர்வதை தடுக்குது, நரைமுடி வராமல் தடுக்குது, முடி நுனி முதல் முடி கால் வரை இருக்க அழுக்க நீக்க பயன்படுது. அடுத்த பொருள் தயிர். இது நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் முடி வளர்ச்சிக்கு உதவுது, பேன் பொடுகை நீக்குது, முடியை மென்மையாக்குது, உச்சந்தலையை சுத்தப்படுத்துது, முடியை உறுதியாக்குது. அடுத்த பொருள் வேப்பிலை. இதை அரைச்சா ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு எத்தனை இலை வேணுமோ அத்தனை எடுத்துக்கலாம். இதில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் முடி உதிர்வை குறைக்குது, வழுக்கை பகுதியிலையும் முடி வளர்ச்சியை தூண்டுது, பொடுகு, பேன், அழுக்கு இது எல்லாத்தையுமே நீக்குது, முடி உலர்ந்து போதலை நீக்கி ஈரப்பதம் அளிக்குது. அடுத்த பொருள் சாதம் வடித்த கஞ்சி, உப்பு கலக்காததை எடுத்துக்கணும். இது சூடாக இருக்கக்கூடாது, ஆறி போனதாக இருக்கணும். அல்லது அரிசி ஊற வைத்த தண்ணீர் எடுத்துக்கலாம். இல்லைனா இது ரெண்டும் சேர்ந்து கூட எடுத்துக்கலாம். இது தேவையான அளவு எடுத்துக்கலாம். இதில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் முடி உதிர்வை தடுக்குது, முடியை அடர்த்தியாக்குது, முடியை மிருதுவாக்குது.
இப்போது இந்த ஷாம்பு ப்ளஸ் கண்டிஷ்னரை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐந்து ஒற்றை இதழ் செம்பருத்தி பூ எடுத்துக்கலாம். இந்த பூ இதழ் மட்டும் எடுத்துக்கணும். நடுவில் இருக்க மகரந்தத்தை விட்டுட்டு இந்த இதழை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பத்து செம்பருத்தி பூ இலை எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் கற்றாழை ஜெல் எடுத்துக்கணும். வெளியில் இருக்க பச்சை தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்க அந்த ஒயிட் கலர் ஜெல்லை மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு நெல்லிக்காய் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் தயிர். அதுக்கு அடுத்தது பத்துலேருந்து பதினஞ்சு வேப்பிலை எடுத்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவு அரிசி கஞ்சி ப்ளஸ் அரிசி ஊற வைத்த தண்ணீர், இது ரெண்டும் கலந்த தண்ணீர் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சொன்ன பொருட்களோட சாதம் வடித்த கஞ்சி ப்ளஸ் அரிசி ஊற வைத்த தண்ணீரை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். எதனால் நைஸாக அரைக்கணுன்னா அப்போ தான் நம்ம முடியில் அது நல்லா ஒட்டும். அதனால் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பார்த்திங்கன்னா இப்போ நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா அது இப்படி இருக்குது. இதில் நம்ம ஒரு ஸ்பூன் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ நம்மளோட ஷாம்பு அண்ட் கண்டிஷ்னர் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஸ்கேல்ப் அப்புறம் முடியில் ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு பச்சை தண்ணி அல்லது வெது வெதுப்பான தண்ணியில் நல்லா முடி அலசி குளிச்சுக்கலாம். இதோட நம்ம வேறு எதையும் சேர்த்து குளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதுவே ஒரு நல்ல ஷாம்பு தான். இதை அப்பப்போ ரெடிமேடாக செஞ்சு யூஸ் பண்ணுறது நல்லது. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண வேண்டாம். இதை வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு முறை போடும்போது முடி ஆரோக்கியமாக நல்ல வளர்ச்சியோட பளபளப்பாக மிருதுவாக இருக்கும். இதை ஆண்கள் பெண்கள் இரு பாலருமே யூஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.